நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பழம்புத்தூர் மலை கிராமத்தில் முதன்முறையாக விவசாய நிலங்கள் அருகே பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் குட்டியுடன் முகாமிட்டிருப்பதால் மலை கிராம விவசாயிகள் அச்சம். காட்டு யானைகளை வெடிவெடித்து ஆனைமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதியில் விரட்டும் பணியில் தீவிரம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலை கிராமங்களில் கடந்த சில தினங்களாகவே காட்டு யானைகள் முகாமிடுவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் மேல்மலை கிராமங்களில் ஒன்றாக பழம்புத்தூர் மலை கிராமம் உள்ளது. இந்த மலை கிராமங்களில் முக்கிய தொழிலாக விவசாயம் மட்டும் செய்யப்படுகிறது. இந்நிலையில் இந்த கிராமத்தில் முதன்முறையாக விவசாய நிலங்கள் அருகே கடந்த இரண்டு தினங்களாக பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் குட்டியுடன் முகாமிட்டு வருகிறது. இதனால் மலை கிராமத்தில் உள்ள விவசாயிகள் விளைநிலங்கள் காட்டு யானைகளால் சேதமடையும் என அச்சமடைந்துள்ளனர். குறிப்பாக பழம்புத்தூர் கிராமம் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் ஆனைமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் நேற்று முதல் வெடி வெடித்து அதிக ஒலி எழுப்பி காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்று பழம்புத்தூர் கிராமம் முருகன் கோவில் அருகே காட்டு யானைகள் கூட்டம் முகாமிட்டிருப்பதால் கூடுதலாக வனப்பணியாளர்களை பணியில் அமர்த்தி இன்று அடர்ந்த வனப்பகுதிக்குள் காட்டு யானைகள் விரட்டப்படும் என ஆனைமலை புலிகள் காப்பகத்தினர் சார்பில் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இப்பகுதியில் முகாமிட்டுள்ள காட்டு யானை கூட்டங்களை துரிதமாக மனித விலங்கு மோதல் ஏற்படுவதால் முன் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என வேண்டுகோளும் எழுந்துள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.